வணக்கம் மக்களே, சேலம் சீல்நாய்பட்டி மாளிகைப்பாறை கருப்புசாமி கோவில் தாங்க. இன்று வெள்ளிக்கிழமை அருள்வாக்கு நிகழ்ச்சி நடந்துருக்குங்க. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஏழு விதமான நிகழ்ச்சி இதில் போட்டிருக்கிறேங்க. இந்த ஏழு விதமான நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா கருப்பசாமி பேசுகிறது மட்டும் தான் நம்ம போட்டிருக்கிறோம். ஏன்னா வரக்கூடிய பக்தர்கள் வந்து எந்த ஒரு ஃபேஸும் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கருப்பசாமியை மட்டும் தான் நாங்கள் எடுத்துருக்குறோம். இந்த வாக்குவில் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. இந்த ஏழு நிகழ்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான், முழு வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேலம் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில், சேலம்.
குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன். முன்னால் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன், உன்னுடைய கட்டுமனையும் ஆராய்ஞ்சு பார்த்தேன் தாயே. இருந்தாலும் கருப்பசாமி இது வரைக்கும் நாங்கள் ஒரு துப்பத்தை பொழப்பா பொழைச்சிட்டு இருக்கிறோம். அதனால் கருப்பசாமி பத்து ரூபா மிச்சமும் பண்ண முடியல. அதே மாதிரி கருப்பசாமி இன்றைக்கி எல்லாம் எதிர்ப்பு. இன்றைக்கி எப்படா என் குடும்பம் கெட்டு போகணும்னு சொல்லி எத்தனையோ பேர் ஒண்டிகாலில் நிற்கிறான், தண்டு கட்டிட்டு நிற்கிறான். இருந்தாலும் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையிலையும் இன்றைக்கி ஒரு மனம் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி கருப்பசாமி இன்றைக்கி தேவையில்லாத பங்கு சொல்லுக்கு ஆளாகிட்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் தாயே, எத்தனையோ பேர் எதை எதை எங்கெங்கே செஞ்சிட்டு வந்து உன் கட்டுமனையில் வைக்கிறான்.
ஆமாம் சாமி.
இன்றைக்கி ஜான் யாருன்னா முளம் கத்திரிக்குது, இந்த மாதிரி இருக்குது.
இல்லை சாமி.
அதனால் கருப்பசாமி எதே உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கும் அந்த கட்டுமனையில் ஒரு நல்லபடியாக ஒரு மனையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம்
அதே மாதிரி கருப்பசாமி இன்றைக்கி தேவையில்லாத பிள்ளைங்களும் பேச்சை கேட்க மாட்டேங்குது.
ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி என்னப்பா இது குறை அப்படின்னாலும் உன் கட்டுமனையில் வந்து உன் காலடி மண்ணையும் எடுத்து இன்றைக்கி தேவையில்லாத கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை சச்சரவு வர மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அப்படிதான் சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி மன நிம்மதி இல்லை. அதை நான் தித்துளி பண்ணி கொடுத்துட்றேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்து இந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி அழைச்ச குரலுக்கு ஓடோடி வந்து உன் கட்டுமனையிலையும் உறுதுணையாக நிற்கிறேன் தாயே. வேற என்ன கேட்குற?
நான் பெற்ற பொண்ணு எனக்கு இல்லாமல் போயிடுச்சு சாமி.
அது இன்னைக்கு இருந்தால் இன்னைக்கு தாய் தோப்பம் யாரோ ஒருத்தர் உயிர் சேதம் ஆகிற சூழ்நிலை. அதனால் கருப்பசாமி பங்கச்சொல்லோட போயிருச்சு.
இருந்தாலும் அசிங்கமே சாமி.
அது என்ன அசிங்கம் தான், உயிர் போயிருந்தா அசிங்கம்னு நீ ஒத்துப்பியா? ஆ, யாரே பேசிட்டு போகிறாங்க.
எத்தனை பேர் கேவலம் பேசுகிறாங்க.
உன் கட்டுமனையில் என்னவோ அதை தான் நடக்கும். நீ ஊருக்கு வாழாத தாயே, உன் குடும்பத்துக்கு நீ வாழு.
கட்டினவனே சந்தேகமாக நினைக்கிறேன் சாமி.
யாரே நினச்சிட்டு போகிறாங்க தாயே. ஆனால் இன்றைக்கி கிரக சூழ்நிலை, அதனால் இன்றைக்கி உயிர் சேதம் ஆகிறத இன்றைக்கி ஓட்டி விட்டுருச்சு. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நான் ஒன்றுபடுத்தி வச்சிடுறேன். இருந்தாலும் கருப்பசாமி ஆள் ஆளுக்கு நாலு பேர் நாலு விதமாக பேச வைக்கிறாங்க. நான் தித்தளி பண்ணி கொடுத்துறேன்பா.
என் பொண்ணு வந்து சேரணும்.
சாமி.
கொஞ்சம் பொறுத்துரு, நான் அமைச்சு வைக்கிறேன்.
சரி சாமி.
இப்போல்லாம் கோபம் கொஞ்சம் பயத்தில் இருக்குது, அதனால் நான் அமைச்சு வைக்கிறேன்.
சரி
இருந்தாலும் கருப்பசாமி உன் கட்டுமனையிலையும் இன்றைக்கி எதையும் மனம் கட்டுறதுக்கு இல்லாத தக்கும் தடையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் அதை ஒரு காலச்சக்கரத்தை அமைச்சு கொடுத்துட்றேன், அதை வாங்கிக்கோ. நான் அந்த இடத்துல மனையை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். எந்த ஒரு பாதிப்பில் வலுவத்து கொடுத்து உன்னோட பொண்ணையும் உன் கட்டுமனைக்கு வர அளவுக்கு நான் வலியுறுத்தி கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சாமி.
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத, எந்த ஒரு பங்கச்சொல் இல்லாத கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
சரி சாமி. மாங்கல்யம் எடுத்து வச்சுக்கிட்டு இல்லைங்கிறாங்க சாமி. அது பொய்யா நெசமா எனக்கு தெரியணும்.
விளக்கத்தை சொல்லியா? சரி. அதே மாதிரி கருப்பசாமி அங்கே தான் தாயே இருக்குது, அவங்ககிட்ட தான் இருக்குது.
சரி சாமி. சத்தியமாக இல்லைன்ட்டான் சாமி.
அவங்க வந்து வேணும்னு அப்படி பொய் சொல்கிறாங்க. அதை இந்த பிள்ளைக்கு ஒரு பங்கத்தை கொண்டு வரணுங்கிறதுனால பொய் சொல்கிறாங்க. அங்கே தான் இருக்குது.
சரி சாமி.
அது உன் வாயில் அவங்க வாயில் நான் வர வைக்கிறேன், நான் வர வைக்கிறேன்.
வர வைக்கணும் சாமி. என்னை தேடி வரணும்.
அவங்களுக்கு ஒரு சோதனையை கொடுத்து நான் அமைக்கிறேன்.
என்னை தேடி வந்து அவன் என் காலில் விழணும்.
இந்தா தாயே, உன் கட்டுமனைக்கு வச்சுக்கோ.
அம்மா இங்கே வாங்க மாமா.
அந்த பழத்தை வாங்குமா.
அம்மா இங்கே பாருங்கம்மா.
இதை உன் கட்டுமனைக்கு வச்சுக்கோ.
சரி சாமி.
இந்தா உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாராங்க. இருந்தாலும் கருப்பசாமி மனம் பாரம் ஒன்று இருக்குது, இன்னும் எதுவுமே நடக்கலை அப்படின்னு கேட்க வந்திருக்கிறேன். தொட்டு கும்பிடுதாயே. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு ஒரு மனம் பாரம், அதனால் எதுவுமே இது வரைக்கும் எதுவும் நடக்கலை, என்னன்னு தெரியல, ஐயாவை கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நீயும் அதுக்கு ஒரு நடவடிக்கை நீயும் எடுக்கணும் தாயே.
ஆ.
ஆ,
என் என்ன எந்த மாதிரின்னு தெரியலைங்களே.
நீ போய் எந்த ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனையாக இருந்தாலும் நீயும் ஓரளவுக்கு ஒரு படி ஏறி போய் நீங்களும் பேசணும்.
ம். ஆ. ஆ.
அவனும் நான் இறங்கி வர வைக்கிறேன்.
ம்.
கொடுத்த இடத்துலையும் இன்றைக்கி எதுவும் வரலை, இன்றைக்கி கொஞ்சம் சோதனையாகவும் இருக்குது கட்டுமனையில், இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்கிற.
ஆ. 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 ம்.
அதனால் கருப்பசாமி கூடி சீக்கிரம் நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறேன். வேறு என்ன தாய் கேட்குற?
எங்கள் வீட்டுக்காரர் தொ தொழில் இது கிழங்கு மில்லுக்கு அரைக்கிறதுக்கு போயிருக்கிறாருங்க.
ம்,
அவர் நல்லபடியாக அரைச்சி லாபத்தோடு வரணும்.
விளக்கத்தை சொல்லியா?
சரி, அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன், நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன், நல்ல மேன்மை கொண்டு வந்துடுறேன். கஷ்டம் நஷ்டம் இது வரைக்கும் பட்டதையும் மீட்டு கொடுத்துட்றேன் தாயே. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு தொழில் செய்கிறதுலையே என்ன ஒரு இதாக சேர்த்திக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துறேன்.
சரி. சரி.
உனக்கு நட்டம் இல்லாத பத்து ரூபா லாபத்தோடு அமைச்சு கொடுக்குறேன். இருந்தாலும் கருப்பசாமி இந்த கருப்பசாமியும் இதில் ஒரு கூட்டு அப்படின்னு என்னையும் போட்டுக்கோ. எந்த பத்து மில்லு நின்னாதும் ஒன்றுது பதினோராவது மில்லு நிற்காத நான் நல்லபடியாக ஓட வைக்கிறேன். அதே மாதிரி கருப்பசாமி அந்த இடத்துல போதுறதுக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, பட்டு இன்னைக்கு வந்து பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெருமூச்சு விட்டு இந்த கட்டுமனையிலையும் அவர் இருக்கிறாருப்பா தொழிலுக்கு. இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் போட்டியும் பொறாமையும் வரும், அதை நான் விரட்டி விட்டுறேன். நான் அதில் நானும் ஒரு பார்ட்னராக இருக்கிறேன்ல அப்படிங்கிறப்ப யார் என்ன பண்ணாலும் இந்த கருப்பசாமி நான் யாரையும் விடமாட்டேன் தாயே. எந்த கஷ்டம் நஷ்டம் வரத்துக்கு இல்லாத இந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து, குழந்தைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து, நல்ல தொழிலை கொடுத்து, உடல்நல பாதிப்பு இல்லாத இந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி உன்னை காப்பாற்றுறேன் தாயே. ஒன்று அவர்கிட்ட ஒன்று வாகனத்தில் ஒன்று கொடுத்துருத்தாயே, ஒன்று கட்டுமனைக்கு வச்சு. உன்னோட குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னோட தொழிலை ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி என் பேச்சு குடும்பத்தில் யாரும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க, இதுக்கு என்னப்பா வழி அப்படின்னு கேட்குறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு செல்லம் கொடுத்ததே நீ தான் தாயே. இன்றைக்கி எல்லாம் செல்லத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி என் மேலேயே ஏறி என்னையே மிதிக்குதுன்னு நீ என்னை கேட்க வந்திருக்கிறிய. ம் அதே மாதிரி கருப்பசாமி தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இப்போ தொழில் இல்லை.
கஷ்டமாக இருக்குது, அதனால தான்
இன்றைக்கி சூழ்நிலை பத்து ரூபா கடனை வாங்கி சாப்பிட்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் கருப்பசாமி இதுக்கு மேலே ஓய்வு எடுத்துக்குவே.
கடை வைக்கலான்னு தான் சாமி பார்த்துட்ருக்கேன்.
ம் என்ன கடை வைக்கலான்னு நினைக்கிற?
சீட்டை கடை தான் வச்சுருந்தேன் மொதல்.
ம்
அது இப்போ கையில் இல்லாத தொட்டு தான் வைக்காத இருக்கிறேன். ரெண்டு பொருள் வாங்கி மீட்டு கொடு சாமி.
சரி. அதே மாதிரி கருப்பசாமி எங்கே அவன் கேட்டால் அந்த பொருள் இல்லைங்கிற சூழ்நிலைக்கு வருமாட்டிருக்குது. நீ போய் கேட்கணுமில்ல. அவன் எப்போ சவாப்பு சொன்னாலும் சரி சரின்ட்டு நீ வந்துட்டு இருக்கிறிய.
நான் இன்னும் போகவே இல்லை சாமி.
நீ போய் கேளு. நீ கேட்காதே நீ வீட்டில் உக்காந்துட்டு உன் பணம் வந்து கொட்டுமா, உன் பவுனெல்லாம் வந்துருமா? அதனால் கருப்பசாமி நீ தொழில் ஆரம்பி.
நீங்கள் மிந்தி போனால் தான் சாமி நான் போய் கேட்க முடியும்.
நான் நான் மிந்தி போனால் நான் வாங்கிட்டு வந்துடட்டா?
வாங்கி கொடு,
கருப்பசாமிகிட்ட கொடுத்துட்டான்னா நீ ஒத்துப்பியா? கேட்க மாட்டியா?
அவர் வச்சு செலவு பண்ண.
அதைத்தான் சொல்கிறேன். ஏன் அவன் கருப்பசாமிகிட்ட கொடுத்துட்டேன்னா நீ கேட்க மாட்டியா அவங்ககிட்ட திருப்பி?
அவர் பார்த்து எனக்கு கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லை அவரே வச்சுக்கிட்டும், அவரே வச்சுக்கிட்டும்.
அவர் ஆ அவரே வச்சுக்கிட்டுமா? சரி நானே வாங்கி வச்சுக்கிறேன்பா. ஆ
அது கொடுக்க எப்படா கூப்பிடுவாங்கன்னு தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீயும் போதாய, நீயும் போ, நான் அமைச்சு கொடுத்துறேன். நீ போ, மூணில் ஒரு பங்கு நான் வாங்கி கொடுக்குறேன். மூணு ட்ரிப்பாக அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறேன். நீ போய் கேளு,
வர சொல்லிக்கிறாங்க நாளைக்கு.
அதை தான் சொல்கிறேன். நீ போ, தைரியமாக போ, நான் வாங்கி கொடுத்துறேன். மூணில் ஒரு பாகத்தை வாங்கி கொடுத்துட்றேன். இதுக்கு மேலே அவன் டைம் வச்சு டைம் வச்சு கொடுக்குற அளவுக்கு வழிவகுத்து கொடுத்துட்றேன். போயிட்டு வா, தைரியமாக போ, நான் இருக்கிறேன். அதே மாதிரி கருப்பசாமி நல்ல தொழில் வழிவகுத்து கொடுத்துறேன் தாயே, நல்ல வருமானத்துக்கும் கொடுத்துறேன். பத்து ரூபா யாரையும் கையாந்தாத அளவுக்கு இந்த கருப்பசாமி உனக்கு நான் சத்தம் கொடுத்து உறுதுணையாக இருந்து கருப்பசாமி காப்பாற்றுறேன் தாயே.
பையன் பாரு, வேலைக்கே போகாத படுத்து கிடக்குறான் சாமி.
எவ்வளோ கொடுத்த காசு செலவுக்கு? கொடுக்கலையா? ம், கொடுக்காத எப்படி அவன் படுத்திருப்பான்?
அவன் விளையாண்டுக்கிட்டு கேமு விளையாண்டுக்கிட்டே உக்காந்துக்கிட்டு இருக்கிறான்.
விளக்கத்தை சொல்லியா? உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்ச கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் எல்லாம் கஷ்ட சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்றேன். ஆ யா சாமியா, இந்த பூசேரி இந்த கோயிலுக்கு ஒரு பராமரிப்பு வேலையை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறீங்களே.
சாமி. நானும் சொல்றேன் சாமி, அவங்க வே வெளியில வேலை இருக்குன்னே போறாங்க.
ஆ ஏப்பா, அவன் சாயந்தரம் பூசேரி சாயந்தரம் கூப்பிட்டான், ஒரு மணி நேரம் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டான். எதை அவனால் தெரியாது, கூட ஒரு சப்போர்ட் பண்ணுன்னு. இதுக்கு அவன் என்ன கூலி கொடுக்காதே இருக்கிறான். கூலி எல்லாத்துக்கும் வேலைக்கு கூலி கொடுக்குறான்.
ஆமாம்
கூப்பிட்டத்துக்கு வரமாட்டேங்கிறாங்கப்பா. இப்போ நான் முடக்கல் போட்டேன்னா இப்போ அவங்க வரணுமில்ல, தொழிலை நிறுத்திடுறேன்
கண்டிப்பாக சாமி.
சரி சாமி.
நிறுத்திடுறேன் நிறுத்தினா தான் நீ என்னை தேடி வருவ. இப்போ பூசேரியாக வேலை செஞ்சு இதெல்லாம் சரி பண்ணி விட்டான்ல.
ஆமா சாமி, நானே பார்த்தேன் நானு.
ஆ ஆ
ஆனா அவங்க வரல, வந்து இங்க வேலை செய்யல.
நான் வருமானத்தை கொடுக்கவும் தான் நீ என் கட்டுமனைக்கு வரமாட்டேங்கிற வேலைக்கு. வருமானத்தை நான் பிடிச்சி வச்சுக்கிறேன். அப்போ நீ இங்கே தானே வந்து நான் கருப்புசாமி நான் தெரியாத பண்ணிட்டேன்னு கேட்க வந்து தானே ஆகணும்.
அப்பயும் நான் தான் சாமி வருவேன், அவங்க வரமாட்டாங்க.
அப்படி அப்போ அவனை நான் இதுக்கு மேலே குடிக்க வச்சிட்றேன்.
வேணாம் சாமி.
ம்
இப்போ கட்டுமணிக்கு வேலைக்கு வரணும்னு சொல்லணும்ல.
ம்
சொன்னால் தானே அப்புறம் உங்களுக்கு இது பண்ணுவாங்க.
நான் அவனை குடிக்க வச்சிட்றேன்.
வேணாம் சாமி.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் உடல் சோர்வாக இருக்குது, என்ன தெரியல, இன்னைக்கு கண்ணல் கண் திருஷ்டி பட்ட மாதிரி இருக்குது, கைக்கெல்லாம் வலியாக இருக்குது அப்படின்னு கேட்குற.
ஆமா,
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இவங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, நல்லபடியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கொஞ்சம் கண் பார்வை அந்த மாதிரி இருக்குது தாயே. அதனால் கருப்பசாமி நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன், எந்த ஒரு பங்கச்சொல்லுக்கும் ஆளாகாத காப்பாற்றுறேன். அதே மாதிரி கருப்பசாமி தாய் தகப்பன் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு அவங்களையும் மனசில் போட்டு புழுங்கிட்டு இருக்கிற, என்னடா பண்ணுறது, என்ன இவ்வளோ வயசான காலத்தில் அவங்க பாவம் இவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்களேன்னு மனசில் புழங்கிட்டு இருக்கிற.
ரொம்ப கஷ்டமா இருக்கிறாங்க.
அதனால் கருப்பசாமி அவங்களுக்கு எந்த ஒரு
உங்க உடம்பு நல்லாயிருமா இல்ல என்ன சாமி?
எந்த தீமை இல்லாத கருப்பசாமி நான் காப்பாற்றுறேன்.
அம்மா தான் அப்பா இருக்கிறாங்க.
அதுதான் சொல்கிறேன், இன்றைக்கி எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத கருப்பசாமி காப்பாற்றுறேன். சின்ன சின்ன உடல் நல பாதிப்பு வருந்தாயே, அதனால் கருப்பசாமி நான் வழிவகுத்து கொடுத்துறேன். எந்த ஒரு பங்கு சொல்லல மாளிகைப்பாறை கருப்பசாமி உறுதுணையாக இருந்து காப்பாற்றுறேன். அடுத்தது ஒரு இருபதாயிரம் ரூபா வேலை தரேன், அப்பயாச்சும் வர சொல்லு.
நான் வர சொல்றேன் சாமி.
இருபதாயிரம் ரூபா வேலைக்கு வர சொல்லிடுறியா?
இல்ல இல்ல இருபதாயிரம் வேலைன்னு இல்ல, வேலை சொன்னாலே நான் வர சொல்றேன்.
ஆ, இதுக்கு மேலே இதுக்கு மேலே வேலை இல்லை, எல்லாம் பூசேரியாக செஞ்சு விட்டான், அவனே செஞ்சிட்டான்.
நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், அவங்க வர மாட்டேன்றாங்க.
ஆ, விளக்கத்தை சொல்லியா? சரி. ம், அதே மாதிரி கருப்பசாமி இன்றைக்கெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை, கொடுத்ததெல்லாம் கிடைக்கலை அப்படின்னு கேட்க வந்திருக்கணும். யாரு?
பிரச்சனை தான் சாமி, எல்லா வழியிலும் பிரச்சனை.
அதுதான் சொல்ல, தொட்டு கும்பிடு மச்ச போலாம்பா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு குடும்பத்திலேயே மன நிம்மதி இல்லை. அதனால கருப்பசாமி இந்த பூமியில் இருக்கலாமா வேணாமாங்கிற முடிவு கூட நீ பண்ணுறீங்கணும். அதே மாதிரி கருப்பசாமி பெத்த பிள்ளைங்களும் பார்க்கறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை.
வாரிசு இல்லையே சாமி, குடும்பம் தலையிலையே
அதான் சொல்கிறேன், பெத்த பிள்ளைங்க எல்லாம் இருந்தோம், அதான் உன் கூட பிறந்தது இதெல்லாம் யாருது?
குப்பையாகி போயிடுத்து சாமி.
ஆ,
பிள்ளை கூட்டிகிட்டு நான் அவ பிள்ளை பெத்த பிள்ளைய நினச்சி வளர்த்துனேன்
அதைத்தான் சொல்கிறேன், இன்னைக்கு பெத்த பிள்ளை பார்க்க கூட ஆள் இல்லை. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு வந்து எத்தனையோ உன் மனசில் ஆசையை காட்டி இன்னைக்கு பத்தஞ்சு காசு பணத்தையும் பிடுங்கி இருக்கணும்.
சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி சொல்லு,
அண்ணன் போயிட்டான், அம்மா போயிடுத்து, எனக்கு வாரிசு இல்லை. நானும் நாலஞ்சு தேடி போனேன், எதுவும் கிடைக்கல சரியா கவர்மெண்டில். அப்புறம் நிலத்தை விற்றும் பிரச்சனை, அம்மா பிறந்த நிலத்துலையும் பிரச்சனை, செய்வனாங்கிறாங்க, அது இதுங்கிறாங்க.
இப்போ நீயே வாக்கு சொல்லிடுறியா?
அவங்க நீங்கள் சொல்லுங்க சாமி.
அப்போ நீ கம்முன்னு தான் இருக்கணும், நீயே சொல்லிவிட்ட.
சரி சரிங்க சாமி, நீங்களே சொல்லுங்க சாமி.
ஆ, அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு எல்லாம் மீட்டு கொடுத்துட்றேன். இருந்தாலும் கருப்பசாமி செய்வினையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம் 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 ம்
இன்றைக்கி ஆள் ஆளுக்கு ஒன்றா மண்டையை உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ம், மண்டையை உருட்டிகிட்டு இருக்கிறாங்க.
சொல்லுங்க சாமி.
ஏதோ அப்படி சொல்லி உன் மனசை சிறுவ சிறுவ உன் உசுரை கொன்னுட்டு இருக்கிறாங்க. யார் சொன்னது செய்வனன்னு?
ஆ,
அங்கே ஒரு கருப்பு சாமி.
எங்கே ஒரு கருப்புசாமி?
சாமி உங்களுக்கு தெரியாதா?
ஆ, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
நான் ஓடி ஓடி தேடி தேடி உங்களை தான் கடைசியாக சரணடைஞ்சிருக்கிறேன் சாமி.
நீ என்ன சரண்டை அடைஞ்சிருக்கிற?
ம்
உன் கட்டுமனையில் எந்த ஒரு செய்வனும் கிடையாது. எவ்வளோ காசு கேட்டாங்க?
ம் பாஞ்சாயிரம் கேட்டாங்க, நான் வந்துட்டேன் சாமி.
அந்த பாஞ்சாயிரத்தை கொடுத்துட்டா அந்த செய்வனம் முடிஞ்சு போயிருமாம்மா.
நான் வந்துட்டேன் சாமி.
ம்.
முன்னுக்கும் பின் பே முரணா பேசுகிறீங்க.
அதனால் கருப்பசாமி அங்கே செய்வனை கிடையாது. நான் கனியை தரேன், உன் கட்டுமனையில் கொண்டு போய் வை. படுத்தா தூக்கம் இல்லை, மன நிம்மதி இல்லை, ஏன் பல சிந்தனை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
ஒரு
அதனால் கருப்பசாமி நான் தித்துளி பண்ணி கொடுத்துறேன். இன்னையிலேருந்து நல்லா தூக்கம் வர மாதிரி நான் கனியை தரேன், சாப்பிடு, நல்லா தூக்கம் வரும். அதே மாதிரி இன்றைக்கி மனசில் அதையும் இதையும் எதை எதையோ போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறேன்.
கை நடுங்க.
அதுதான் தாயே மனசில் போட்டு குழப்பி உனக்கு ரொம்ப பயம் ஏற்படுத்தி விட்டுருக்குறாங்க. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் தித்துளி பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துட்டுனா எனக்கு என்ன பண்ணுவ?
சாமி என் குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்தா என்னால் முடிஞ்சது செய்கிறேன், நீங்களே சொல்லணும்.
உன் குறையெல்லாம்னா என்னான்னு சொல்லு.
அதான் சாமி எனக்கு
ஆ குறைய தீர்த்து விட்டா என்ன பண்றீங்க?
ஆ? என்ன
எனக்கு வாரிசு ஒன்று சாமி தேடிட்டு இருக்கிறேன்.
நீ இன்னைக்கெல்லாம் யாரையும் வாரி சேர்த்தாத.
ம் ம்
உன்னை தூங்குறப்ப துணியை வச்சு அழுத்தி கொண்டு விட்டு எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. எதை இருக்கிற வரைக்கும் நீ பொழப்பு ஓட்டிக்கோ.
ம். அப்புறம் நிலம் விற்று எங்கள் அக்கா விற்றதெல்லாம் பார் சாமி, அது எப்படி தகராறாகிட்டு கிடக்குதுன்னு நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பாருங்க.
அதை தான் சொல்கிறேன், நீ யாரையும் நீ வாரிசு எடுத்து வளர்த்தலான்னு நினைக்க வேண்டாம்.
ம் ம்
இன்னும் கொஞ்ச காலம் நல்லபடியாக உனக்கு எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத காப்பாற்றி விட்றேன். இல்லைன்னா நீ வாரிசு சேர்த்தனா உன்னை வச்சு கொண்டு போடுவாங்க.
ம்.
சம்மதமாக சொல்லு,
எங்கள் வீட்டுக்காரரு உடம்பு சரியில்லை சாமி, எட்டு வருஷம்.
அதை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். என் கட்டுமனைக்கு அழைச்சிட்டு வா, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
அடுத்த வாரம் வரேங்க. ஆ
எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத வலியுறுத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி வாரிசுன்னு யாரையும் சேர்த்தாத, உயிர் சேதம்னா நான் பொறுப்பு கிடையாது.
ம்.
அதனால் கருப்பசாமி எந்த ஒரு செய்வன கோளாறுலாம் இல்லை,
சாமி யாரும் ஆதரவு இல்லை, ஒத்தையில் இருக்கிறோம்.
செய்வன கோளாறு எதுவும் இல்லை,
செய்வன கோளாறு தான் இல்லைன்னு
ம்
செய்வன கோளாறு இல்லை.
சொல்லிட்டார்லம்மா சாமி.
ம்
அதே மாதிரி கருப்பசாமி நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன், எந்த ஒரு பாதிப்பெல்லாம் வலியுறுத்தி கொடுத்துறேன்.
ம்
உன் கட்டுமனைக்கிட்ட அனாதை குழந்தைங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போட்டுறியா? ஒரு முப்பது குழந்தைங்களுக்கு?
ம் ம்.
ஆ, சத்தியம் பண்ண.
எந்த பக்கம் இருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அனாதை ஆசிரமம் உனக்கு தெரியாதா?
ரெண்டு மூணு இருக்குது,
அனாதை குழந்தைங்க இருக்கிறாங்கல்ல.
ஆ,
ரெண்டு மூணு இடம் இருக்குது.
நீ அங்கே கொண்டு போய் ஒரு முப்பது குழந்தைங்களுக்கு மூணு இடமா பத்து பத்து குழந்தைங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போட்டுறியா?
ம் ம் ம்.
உன் காசு எனக்கு வேணாம், என் மக்களுக்கு ஒரு நேரம் உணவு இல்லாத தத்தளிச்சிக்கிட்டு இருக்குது, அதுக்கு போட்டுறியா?
இல்லை இல்லை. ம் ம் ம்.
சத்தியம் பண்ண.
சத்தியம் சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னும் ஆறு மாசத்துல படிப்படியாக உன் பிரச்சனையை முடிச்சு கொடுத்துறேன்.
ம்
இது சத்தியம்.
சாமி எங்கள் அக்கோடு என் கூட உறவாகணும், கசப்பெல்லாம் மறந்து.
உன் குடும்பத்தை நீ பாரு, நான் படிப்படியாக முடிச்சு தரேன். இந்தா
அக்கா புள்ள ஒன்று மன்னிச்சுக்கிங்க, தப்பாக.
உன் குடும்பத்தை பார்க்குறியா?
உன் குடும்பத்தை பாருமா.
உன் குடும்பமே உனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது. நீ வேற அக்கா வீட்டு பிரச்சனை ஏன் தாய் பார்க்குற?
ம். ம்.
உன் பிரச்சனையை பாரு. இந்தா
இப்போ நான் என்ன செய்யணும்? மன்னிச்சுக்கிங்க.
மா, உன் குடும்பத்தை ஃபர்ஸ்ட் பாருமா, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்.
கண்ணாடியை கழட்டுங்க. இந்தா இது அவரு கூட உள்ளு கூட.
ம்.
ஆ வாங்க இந்த பக்கம்.
அப்புறம் ஏன் அவன் சொல்ல மாட்டான் இரவு நேரம் உனக்கு செய்வன இருக்குதுன்னு? இப்படி பண்ணனா அவன் சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. போ, இந்த காயை கொண்டு போய் அவரு கூட
கோச்சிக்காதீங்க சார். ம். வர சொல்லி ஊரில் இருக்கிறாரு, சாப்பாடு சொல்கிறேன்.
நீ கொண்டு போய் கொடுத்தாயே,
ம்.
மா, அந்த கனியை போய் உங்களுக்கு கொடுங்க, நல்லது நடக்கு போங்க.
ம்.
போயிட்டு வா.
போயிட்டோம்.
அதே மாதிரி நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். என் மக்களுக்கு அன்னதானம், ஏழை குழந்தைங்களுக்கு, மூணு முட்டை குழந்தைங்களுக்கு, முப்பது குழந்தைங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போட்டுடணும்.
அடுத்த வாரம் அவரை கூட்டியார சொல்கிறேங்க.
நீ கூட்டிகிட்டு வா, சரி பண்ண வாட்டி நீ போடு, அதுக்கு முன்னே போடாத.
ஆ. சரிங்க சார்.
போயிட்டு வா.
சரிங்க சார்.
விளக்கத்தை சொல்லியா? சரி. அதே மாதிரி கருப்பசாமி இதுக்கு மேலே கொஞ்சம் தொழிலாச்சும் முன்னேற்றம் வரணும் அப்படின்னு கேட்குறீங்க யாருப்பா நீ?
அப்போ நீங்கள் முன்னாடி வாங்க.
அப்போ ரெண்டு பேரும் தொட்டு கும்பிடு. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்றைக்கெல்லாம் கடனை காய்ச்ச வாங்கி சுற்றி சுற்றி வட்டி கட்ட முடியல. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு கட்டுமனையிலையும் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. சண்டை சச்சரவாக இருக்குது, இருக்கணுமே.
ஆமாங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணு, இல்லைன்னா பொய்யின்னா பொய்ன்னு சொல்லு.
இல்லை, ஆமாங்க.
இந்த மாதிரி இருக்குது. அதனால் கருப்பசாமி நாம் எப்படி தொழில் தொழிலும் இல்லை, இன்றைக்கி வருமானம் இல்லாத இன்றைக்கி என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு காதல் திருமணம் பண்ணியிருக்கணும். யாருப்பா உன் கட்டுமனையில் பண்ணுறீங்கிறாங்களே, நல்லா நினச்சிப்பாரு.
இல்லைங்க.
உன் குடும்பம்னா உன் குடும்பம் இல்லை, உன் சித்தப்பன் பெரியப்பன்
அது இது அத்தை பொண்ணு இருக்குது, அத்தை பையன் ரெண்டு பேர்.
ஆ அப்புறம் பண்ண இல்லைங்கிறியா. இந்த மாதிரி நடந்திருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி முன்னோர்கள் சாப்பத்தீடு உன் கட்டுமனையில் இருக்கணும். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு வாழா வெட்டியாக கூட வந்து உன் கட்டுமனையில் இருக்கணும். இருக்குதா இல்லையா?
இந்த அக்கா இருக்கு.
அக்கா இருக்குது, தொட்டு கும்பிடு.
அக்கா இருக்கு.
அதனால் கருப்பசாமி எது எனக்கு பிறந்த பையன் என் பின்னால் பிறந்தவன்லாம் நல்லா இருக்கிறான், இன்றைக்கி என்னால் இன்றைக்கி எதுவும் பண்ண முடியல, எது உன்னை நம்பி வந்திருக்கிறேன் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுக்கணும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கி ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இன்றைக்கி உனக்கு ஒரு உடல்நல பாதிப்பு வந்திருக்கணும், தேவையில்லாத விரைய செலவும் ஆயிருக்கணும். அதனால் கருப்பசாமி இன்றைக்கி அதை இன்றைக்கி தொழில் கொஞ்சம் கடன் பிரச்சனை இல்லைன்னா இன்றைக்கி இன்றைக்கி ஒரு கையும் ஒரு காலும் வராது, நீ உக்காந்துருக்கணும். எப்படி இருந்துச்சு?
ஆமாண்ணா ஆமாண்ணா, இல்லைன்னா பொய்ன்னா சாமியை நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லு, ஓப்பனாக சொல்லு.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாம்.
சாமிக்குன்னு நீ இல்லை, உண்மை இவர் சொல்கிறது உண்மைன்னா உண்மை, இல்லைன்னா ஐயா நீ பொய் சொல்கிற ஐயா அப்படின்னு நீ என்ன சொல்லு.
ஆமாங்க சார்.
இந்த மாதிரி இருக்குது. அதனால் கருப்பசாமி இதுக்கு மேலே தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துறேன், தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துறேன். தேவையில்லாத பங்கச்சொல்லு வந்துட்டு இருக்குதே கட்டுமனையில், கெட்ட பேர் வந்துட்டு இருக்கணும் பிள்ளைங்க மேலே. ம் வருதா இல்லையாப்பா?
இல்லைங்க, அந்த மாதிரி இருக்குங்க. அந்த
தேவையில்ல கெட்ட பேருன்னா அவன் பண்ணுறது சரியில்லை, இவன் இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான்னு பிள்ளைங்க மேலே கெட்ட சொல்லு வந்துட்டு இருக்கணும். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு பங்க சொல்லுக்கு ஆளாகாத வழிவகுத்து கொடுத்துறேன், நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துறேன், நல்ல வருமானத்தை கொடுத்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாத, அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத, உடைக்கு பிரச்சனை இல்லாத வழிவகுத்து கொடுத்து இந்த மாளிகை பாறை கருப்பசாமி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து வெள்ளை குதிரை ஏறி உன் கட்டுமனையில் ஆராய்ஞ்சு பார்க்குறேன்ப்பா. இதுக்கு மேலே முன்னேற்றத்தை படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுத்துறேன். கடனை காய்ச்சி கட்டி பத்து ரூபா வருமானத்துக்கு வழிவகுத்து கொடுத்துறேன். வழிவகுத்து கொடுத்தா எனக்கு என்ன பண்ணுற?
பத்து மாலை போடுறோங்க சார்.
ஆ பத்து மாலையா?
பத்து மாலை போடுறோங்க சார்.
விளக்கத்து சொல்லியா? சரி. அதே மாதிரி கருப்பசாமி நீ பத்து மாலைக்கு பதினோரு மாலையா பணத்தை போட்ட, பதினோரு மாலைக்கு எவ்வளோப்பாச்சு?
நாளைக்கு நூறுரூவானா பதினோரு மணிக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறுரூவா ஆயிடுச்சு.
ஆயிரத்தி நூறுரூவா. ஒரு சாப்பாடு எவ்வளோப்பா? ஐம்பது ரூபாயா ஒரு பொட்டணம்.
ஒரு சாப்பாடு ஐம்பது ரூபா வருங்க.
ஒரு நாற்பது பேர் இந்த ரோட்டில் சாப்பாடு இல்லாத இருக்கிறாங்கள, சனிக்கிழமை பதினோரு மணிக்குள்ளே ஏழு விட்டு பதினொன்றுக்குள்ளே பத்து ஜனங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டுறியா?
சரி சரி. ஆ போட்டுருங்க சார்.
அதே மாதிரி கருப்பசாமி உனக்கு எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து இந்த மாளிகை வர கருப்பசாமி இன்றைக்கி உன்னுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தாலும் சிவனுடைய வழிபாடு தான் பண்ணிகிட்டு இருக்கணும். சிவனை கும்பிட்றியா இல்லையா?
ஆ கும்பிட்றேங்க சார்.
அதை தான் கேட்குறேன். சிவனோட வழிபாடு கும்பிட்டுட்டு இருக்கணும். அதனால் கருப்பசாமி உன்னுடைய முன் ஜென்மத்து கருமை வினை இப்போ தான் கழிஞ்சிக்கிட்டு வருது. அதனால் கருப்பசாமி என் கட்டுமனைக்கு எத்தனையோ நாள் வரணும் அப்படின்னு நீ தண்டு கட்டி உன்னால் வர முடியல. எப்படிப்பா இங்கே நம்ம நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்திருக்கணுமே,
இப்போ நாலாவது தடவை வருங்க சார்.
வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு மனம் நிம்மதியாக இருக்குது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தலி பண்ணி கொடுத்துறேன், எந்த ஒரு பாதிப்பெல்லாம் வழிவகுத்து காப்பாற்றுறேன். அதே மாதிரி என் மக்களுக்கும் அன்னதானம் கொடுத்துறியா?
ஆ கொடுத்துருங்க சார்.
சத்தியம் பண்ணு. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னொரு மூணு மாதத்துக்கு மேலே தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துறேன்பா. இது சத்தியம். இந்த இது உன் தொழிலை கொண்டு போய் வச்சுக்கோ.
இந்தா இது உன்னோட தொழில் ஆராய்ஞ்சேன் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன்னுடைய குடும்பத்தை பார்த்தோம்பா. இன்னைக்கு எல்லாம் பல தொந்தரவு இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி எங்கே போய் நின்னாலும் நம்ம இன்னைக்கு ஒரு தேவையில்லாத ஒரு பங்க சொல்லுகால ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு குடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் நம்ம தலை விரித்து ஆடிட்டு இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு கட்டுமனையிலையும் எல்லாம் கொஞ்சம் கடன் தொந்தரவு ஆகிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், கடன் நிறையா இருக்குது.
என்னப்பா கடன் நிறையா இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு பெத்த பிள்ளைங்களும் வந்து இன்னைக்கு நம்மளை கண்டு கூட மாட்டேங்கிறாங்க.
இல்லை, கண்டுக்கிறாங்க. அவங்களுக்கும் அவங்களும் இப்போ இதனால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
எல்லாம் கொண்டு போய் எல்லாம் மூட்டையை கட்டி ஒரு இடத்துல போட்டு வச்சுருக்கிறீங்களே,
ம்.
எல்லாம் கொஞ்சம் தொழிலுக்கு ஒரு இடத்துல போட்டிருக்கணுமாப்பா.
தொழில் ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருக்கோம். அது இன்னும் சரியாக
அதை தான் சொல்கிறேன். எல்லாம் கட்டி கொண்டு போய் அங்கே போட்டு வச்சுருக்கிறீங்க, இன்னும் தொழில் ஆகலை அப்படிங்கிறப்ப எல்லாம் கொஞ்சம் நஷ்டம் சூழ்நிலையும் வந்துட்டு இருக்குது. இன்னும் தொழில் பெருக்காதனால இன்னைக்கு கருப்பசாமி இன்னைக்கு நம்ம சிரமத்தில் ஓடிட்டு இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு காதல் திருமணம் யாருப்பா பண்ணணுது?
தம்பி தம்பி பிள்ளைங்க பண்ணிக்கிறாங்க.
காதல் திருமணம் பண்ணுறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி உட்டகுறை தோட்டக்குறை உன்னுடைய கட்டுமனையிலையும் இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் சண்டை சச்சரவு. என்னப்பா
சண்டை சச்சரவு எங்களுக்குள்ளே எதுவும் சண்டை சச்சரவு
ச வருதப்பா கட்டுமனையில் கொஞ்சம் சண்டை சச்சரவு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
ம்.
அதே மாதிரி பொருளாதாரம் இப்போ கொஞ்சம் தடைப்பட்டு போகுது. இன்றைக்கி எந்த ஒரு நினச்ச காரியமும் நடக்க மாட்டேங்குது.
கொடுத்த இடத்துல பணம் இன்னும் வராமல் இருக்குது.
இன்றைக்கி நினச்ச காரியமும் சரியாக நடக்கலை. அதனால் கருப்பசாமி எது கஷ்ட நஷ்டம் தீர்த்து கொடுக்கணும், எது எந்த தங்கும் தடையாக இருந்தாலும் உடச்சி கொடுத்து எனக்கு நல்ல தொழில் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கி கொஞ்சம் உடல்நல பாதிப்பும் கொஞ்சம் இருக்குதுப்பா. இன்றைக்கி பல கவலையை நினச்சி இன்றைக்கி தூக்கம் வரல. இன்றைக்கி என்னடா பண்ணலாம், இன்றைக்கி நம்மளும் பிள்ளைங்களும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, அதனால் ஏதோ ஒரு கடனை காய்ச்சி கட்டிட்டு இன்றைக்கி நல்லபடியாக ஒரு தொழிலில் உட்காரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற. அதனால் கருப்பசாமி இன்றைக்கி பார்த்தாலும் இன்றைக்கி ஏழரை சனி நடக்குதுப்பா. ஏழரை சனி நடக்கிறதுனால இன்றைக்கி எதுவுமே இன்றைக்கி கை கூடல. இன்றைக்கி எதை தொட்டாலும் நஷ்டம் ஆகிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இதெல்லாம் நினச்சி கொஞ்சம் உடல்நல பாதிப்பும் ஆகிட்டு இருக்குது. பல கவலை, உடம்பு கெட்டுட்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி இன்றைக்கி அந்த தாயாருக்கும் இன்றைக்கி ரொம்ப மனவேதனை. ரெண்டு பேருமே எப்படி தான் நம்ம மீண்டு வர்றது அப்படின்னு நினச்சி இன்றைக்கெல்லாம் மன வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் கருப்பசாமி உன் கட்டுமனையிலையும் இன்றைக்கி உன்னுடைய குலதெய்வம் அப்படின்னு பார்த்தாலும் ஒரு மீசக்காரனெல்லாம் இருப்பான். இன்றைக்கி மீசக்காரன் உன் கட்டுமனைக்கு வரலையே, சாயத்து குலதெய்வத்தையே கும்பிட மாட்டேங்கிறீங்களே, எப்படி?
கூட போகிறாங்க.
ஆ ஏன் போகல?
அடிக்கடி போகிறதில்ல.
அடிக்கடி போனால் தானே உன் பிரச்சனையை, உன் கர்ம வினையை தீர்ப்பாரு. உனக்கு பிரச்சனை வந்தால் தானே போகிற கோயில் குளத்துக்கு, இல்லைன்னா நீ கண்டுக்க மாட்டேங்கிறிய. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு நாலு கால் வண்டி, நாலு சக்கர வண்டி வாங்கி இருந்தாலும் இன்னைக்கு கொடுத்துருக்கணுமே,
நான் கொடுத்துட்டு வேறு வண்டி வாங்கிட்டாங்க.
வண்டி மாற்றிருக்கணும். அதனால் கருப்பசாமி அதில் ஒன்று உன் கிரகம் நீங்கிருச்சு. ரெண்டாவது இன்னைக்கு போக்குவரத்தில் கொஞ்சம் பார்த்து போகணும்பா. ஏற்கனவே உளுந்துருக்கிறிய, உளுந்தது யார் போக்குவரத்தில்?
இப்போ
தான்பா எப்பயோ உளுந்தையா இல்லையா?
முன்னாடி
நான் சொல்கிறது இப்போ உளுந்தேன்னா நான் சொல்கிறேன், முன்னால் தான் உளுந்துருக்கணும். அதனால் கொஞ்சம் சிந்தனை வேறு பக்கம் போதும் வண்டி வாகனத்துலலாம். அதனால் எப்படி பிழைக்கிறது என்னன்னு நீ இந்த சிந்தனையிலேயே இருக்கிற. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுக்குறேன், நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துறேன். குடுக்கல் வாங்கல் பிரச்சனை எந்த ஒரு நஷ்டம் தங்கும் தடை இல்லாத வலியுறுத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி இன்றைக்கி கூட பிறந்தீங்கன்னு பார்த்தாலும் இன்றைக்கி பொண்ணு ரெண்டு வருத கணக்கு, பொட்டை பிள்ளைங்க
ஒரு பொண்ணு,
இன்னொன்றும் வருதாப்பா, அதான் சொல்கிறேன் ரெண்டு வருது.
இன்னொன்று இறந்துருச்சுங்க.
அதனால் கருப்பசாமி இந்த உன் கட்டுமனையிலையும் வந்து இன்றைக்கி படமும் ஒன்று உடஞ்சி போயிருக்குதே, சாமி படம்
தெரியலைங்க, பார்க்கல.
படமும் உடஞ்சிருக்குது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன், நல்ல தொழில் வலியுறுத்தி கொடுத்துட்றேன். வேறு என்ன கேட்குற?
அதான் வெளியில் பணம் கொடுத்தது இன்னும் வரலைங்க.
நான் வாங்கி கொடுத்துட்றேன். வாங்கி கொடுத்துட்டேன் எனக்கு என்ன பண்ணுவேன்?
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கூரை போடுறேன்னு சொல்லியிருக்கேன், செஞ்சு கொடுத்தாரு.
ம் செஞ்சு கொடுத்துறியா?
எனக்கு ஆனால் வரணும், எனக்கு கொடுத்த பணம் வரணும். இல்லைன்னா தொழிலில் முன்னோட்ட எது முன்னே வந்தாலும் செஞ்சேன்.
நான் நீ உனக்கு உன் பணத்தை வந்த வாட்டி நீ எனக்கு எது செய்யணுனாலும் செய், நீ வராத, நீ எனக்கு கஷ்டப்பட்டு எதுவும் கே எதையும் செய்யாத. அதனால் அந்த கருப்பசாமி உத்தரவிட்டு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து எந்த ஒரு மன சிக்கல் இல்லாத கருப்பசாமி காப்பாற்றுறேன்ப்பா.